Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்கிறத வந்து கருப்பு வந்து பார்த்துட்டு, இங்கே பாருமா, நீ வந்து அவன் மேலே வச்சிருக்க நம்பிக்கை வீண் போகாது. எனக்கும் வந்து இது மேலே நம்பிக்கை கிடையாது. தாமரையும் அவங்க அம்மாவும் சேர்ந்து சேதுவோட வாழ்க்கையில் விளையாடணுன்றதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எதுவுமே நீ நம்பாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து தமிழ் வந்து எப்படியாவது நான் உண்மை என்னன்றதை நிரூபித்து காட்டுவேன். என்ன ஆனாலும் சரி, நான் என் புருஷன் எந்த தப்பும் பண்ணலைன்றத கண்டிப்பாக நிரூபிப்பேன் நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக நீ இதை நிரூபிப்பன்றதில் எனக்கு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே எந்த அளவுக்கு உஷாராக இருப்பாங்கன்றது உனக்கு தெரியாதா? நீ எப்படிமா உண்மையை நிரூபிப்ப? அவங்க ரெண்டு பேரை தவிர என்ன நடந்தது என்ன ஏதுன்ற விஷயம் யாருக்குமே தெரியாதுன்றாங்க. உடனே தமிழ், எனக்கு வந்து அவங்க வாயாலேயே உண்மையை வர வைக்கிற மாதிரி நான் நடந்தப்ப அதுலேயே வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும். நான் இந்த கல்யாணத்தை என் உயிரை கொடுத்தனா கூட நிறுத்துவேன்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்க. ஏம்மா இப்படி எல்லாம் பேசுகிற? நீயும் சேதுவும் சந்தோஷமாக வாழணும், அதை மட்டும் நீ யோசி. இப்போ எந்த அளவுக்கு அவன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான்றது தெரியுமா? உனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேனே, நான் எப்படி வந்து தமிழோட முகத்தில் முழிப்பேன் நல்லா சொல்லி அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் அவன் சொல்லிட்டுலாம் கருப்பு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கவலைப்படாமல் இருக்க சொல்லுங்க, நான் கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவேன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம தமிழ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் சொன்னபடியே சேது தாமரையோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.